2026 தேர்தலில் வெல்லப்போவது யார் செஷனில் இன்னைக்கு Sriperumbudur நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா மதுரவாயல் தொகுதி. இந்த மதுரவாயல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக தான் கம்ஃபர்டபுளாக லீட் எடுத்து வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் கூட திமுக கூட்டணி 50% மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இவங்க லீடு அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், 2026 தேர்தல்லையும் இந்த மதுரவாயல் தொகுதியில் திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா அம்பத்தூர் தொகுதி. இந்த அம்பத்தூர் தொகுதியிலையும் நம்ம மதுரவாயல் தொகுதியில் சொன்ன மாதிரி கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. இதில் 2024 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட அதிகமான வாக்கு வித்தியாசம் வந்து இருக்குங்க. அதனால 2026 தேர்தல்லையும் இந்த அம்பத்தூர் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா தாம்பரம் தொகுதி. இந்த தாம்பரம் தொகுதியில கூட கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல 2024 தேர்தலில் திமுக கூட்டணி 55% மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. இதுலயும் 2024 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் 21% வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. அதனால 2026 தேர்தல்லையும் இந்த தாம்பரம் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ஆலந்தூர் தொகுதி. இந்த ஆலந்தூர் தொகுதியிலையும் திமுக கூட்டணி தான் கடந்த 3 தேர்தல்லையுமே வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல 2024 தேர்தலில் திமுக கூட்டணி 53% மேல வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் 20% வாக்கு வித்தியாசம் வந்து இருக்குங்க. அதனால 2026 தேர்தலையும் இந்த ஆலந்தூர் தொகுதியில திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா Sriperumbudur தொகுதி. இந்த தொகுதியில கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல 2024 தேர்தலில் திமுக கூட்டணி 54% மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் 22% மேல வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. அதனால 2026 தேர்தலில் இந்த தொகுதியில திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம கடைசியா பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பல்லாவரம் தொகுதி. இந்த பல்லாவரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. 2024 தேர்தலில் கூட 53% மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இங்கேயும் வந்து 20% வரைக்கும் ஓட் டிஃபரன்ஸ் வந்து இருக்குங்க. அதனால இந்த லீடை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், 2026 தேர்தல்லையும் இந்த பல்லாவரம் தொகுதியில திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா இப்ப Sriperumbudur நாடாளுமன்ற தொகுதி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இப்ப இதுக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க.
ஆனால் இந்த சுச்சுவேஷன் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த தொகுதிகளில் விஜய் அவர்கள் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மூன்றாவது அணிகள் எல்லாருமே இந்த ஒரு தொகுதிகளில் ஒரு பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யமும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, இந்த தொகுதிகளில் நல்ல வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால விஜய் அவர்களும் இந்த தொகுதிகளை வந்து பெரும்பான்மையான வாக்கை வாங்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை விஜய் அவர்கள் திமுகவோட ஓட்டை அதிகமாக பிரிச்சார் அப்படின்னா அதிமுக கூட்டணியும் இந்த தொகுதிகளில் நல்ல டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Sriperumbudur தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.